இங்கே இவ்வளோ வித்தியாச வித்தியாசமான மோட்டருங்க வச்சுருக்காங்கல்ல, இது அத்தனையுமே நம்ம க்ளீன் பண்ணி ஒரு நல்ல பெரிய அமௌண்ட்டுக்கு நம்ம எல்லாம் சேல் பண்ணியிருக்கோங்க, விற்றுருக்குங்க. அதில் எவ்வளோ அமௌண்ட்டு, எத்தனை கிலோ வந்துச்சு, நம்ம எவ்வளோ ரேட்டுக்கு எடுத்துக்கினாங்க, எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அது ஃபுல்லாக தெரியாது. நீங்கள் அதனால் இந்த video கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஏதோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கட் பண்ணது எல்லாமே எப்படி எடுக்கிறாங்கன்னு மட்டும் பார்த்துக்காங்க. உங்களுக்கு என்றைக்குன்னா ஒரு நாளைக்கு பயனுள்ளதாக இருக்கும். வேலையை ஆரம்பிச்சிடலாமா? என்ன வெறும் காயில் மட்டும்தான் வச்சுருக்கு, எல்லாம் கட் பண்ணின்னு பாடி எங்கன்னு கேட்டிங்கன்னா பாடியெல்லாம் நேற்றே அறுத்து எடுத்தாச்சு. இப்போ என்ன சிம்பிளாக நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அதில் இருக்கிற காப்பரை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த இரும்பு தூக்கி கிட்டாசு போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த எட்ஜு மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு வெட்டினா போதும். சிம்பிளாக நம்ம வெளியே காப்பரை எடுத்துடலாம். கொஞ்சம் தள்ளி வெட்டினா கூட காப்பர் வராது. அப்புறமா நம்ம கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து தான் கட் பண்ணுறது வரும். அந்தமாரியெல்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். அந்தமாரி எடுக்கவே முடியாது. சரி, இதெல்லாம் போட்டே போட்டிருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் வெட்ட வெட்ட ட்ரைனிங் வந்து இப்போ தான் கொஞ்சம் நல்லாவே அறுத்து எடுக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஈஸி தான். இந்தமாரி மிஷின் இருந்தால் சரி, நம்மளுக்கு தனியாக நாம்ளே கூட அறுத்து எடுத்துக்கலாம். ஆனால் வெட்டும் போது கொஞ்சம் பார்த்து வெட்டணும். அது கொஞ்சம் காப்பரை கிரிப்பாக பிடிச்சிச்சின்னா அந்த பிளேடு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக அந்த பிளேடுக்கு மேலே ஒரு கேப்பு வரும். அந்த கேப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சேஃப்டி. எப்படிப்பட்டதாக இருந்தாலும் உடஞ்சா கூட அந்த இது உள்ளாரே டிஸ்க்கு உள்ளார கீழே விழுந்துடும். ஏன்னா சுற்றுற வேகத்துக்கு அடிச்சுன்னா மூஞ்சி முகரெல்லாம் பிச்சுன்னு போயிடும். ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க மக்களே. இல்லைனா நீங்கள் அப்படியே தூக்கிட்டு போய் பேப்பர் கடையில் போட்டிங்கன்னா ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க, வாங்கிக்க வேண்டியது தான். கட் பண்ணணுன்னா கொஞ்சம் பார்த்து எடுத்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா இப்போ அந்த பெரிய பெரிய இடத்துக்கும் இந்த சின்ன சின்ன கடைங்களுக்கும் வேணா ஒரு 50 ரூபா டிஃப்ரெண்ட் வரும், அவ்வளோதான். ஏன்னா அவங்கள நான் தேவையில்லாத ரொம்ப பேசுகிறேன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் video பார்த்துட்டே பாருங்கள்.
மக்களே பார்த்தீங்கன்னா motor வேலைலாம் முடிஞ்சுச்சு. இன்னும் என்ன மிச்சம் மீதி இருக்குன்னா எல்லாமே க்ளீனாக கட் பண்ணியாச்சு மக்களே. motor வேலைலாம் க்ளீன் முடிந்தது. எல்லாம் இரும்பு தனியாகவும் இது காயில் இல்லாத பாருங்கள் எவ்வளோ அழகாக எடுத்துருக்கேன்னு. இன்னும் இதெல்லாம் பெருசாங்க, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு டோட்டலாக. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 இது ஒரு பேக் அலுமினியம் கிடச்சிருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாக நம்மளுக்கு அலுமினியம், எவ்வளோ அலுமினியம் வந்துருக்கு பாருங்கள். பாதிக்கு பாதி அலுமினியமே வந்திருக்கு. இது மட்டும் காப்பராக இருந்தால் இது ஒரு 10 கிலோ வந்துருக்கும் பாருங்க. கீழே எவ்வளோ அலுமினியம் போட்டிருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் எடுக்கிறது இருக்குது, எடுத்துட்டா முடிஞ்சுச்சு வேலையே. நம்ம காப்பர் பாருங்கள், இங்கே பாருங்கள் காப்பர் பை மொத்தமாக 3 பை இருக்குது. இது ஃபுல்லாக காப்பரு கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குல்ல. இது ஃபுல்லாகவும் அதேமாரி காப்பர் நம்ம எடுத்தது.
நம்ம கட் பண்ணது இன்னும் ஒரு பை இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இன்னொரு பை இங்கே இருக்குது. இது அதேமாரி காப்பர் தான் மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கொஞ்சம் அலுமினியம் மோட்டர்லாம் இருந்தது. அவ்வளோதான், வேலை கிட்டத்தட்ட முடிஞ்சுச்சு மக்களே. நம்ம 4 நாளாக கஷ்டப்பட்டு கட் பண்ண காப்பர் நான் 3 பை வந்திருக்கு. இதை நம்ம போட்டுட்டு எவ்வளோ காசு வருது என்ன ஏதுன்னு ஃபுல் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த போன video நல்லா முழுசாக காட்ட முடியல, அதனால் கட் பண்ணது எல்லாத்தையும் அடுத்த இந்த வீடியோவில் க்ளீனாக வந்து காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா அந்த ஏசியோடது, ஏசிது மீதெல்லாம் நம்ம motor கட் பண்ணது. இந்த ரெண்டோட பைய. இது வந்து இந்த கடை சரக்கு, இது வந்து கடையில் வாங்கினது சரக்கு வாங்குனது. இது ரெண்டு மட்டும்தான் நம்ம கட் பண்ணது. ஒன்று வந்து அந்த ஏசி நம்ம நேற்று கட் பண்ணது. சரி, நம்ம இது போட்டுட்டு எத்தனை கிலோ வருது என்ன ஏதுன்னு நம்ம ஃபுல் வீடியோவில் பார்ப்போம். என்னடா வெயிட்டு அதிகமாக இருக்குது, வருமா புல்லா? ஆ செம்ம லாபம் போ. அவ்வளோதான் மக்களே, இந்த வண்டியில் தான் எடுத்துகிட்டு போகிறேங்க மக்களே. அவ்வளோதான், எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதான், போயிட்டு இடத்துக்கு போய் சேர்ந்துட்டு அப்புறமா மற்ற வெயிட் போகிறதெல்லாம் க்ளீன் பண்ணுறதெல்லாம் காட்டுறேன். சரி மக்களே, எடுத்து வைக்கிறேன் வண்டியில். ஆமாம், ஹெல்ப் பண்ணுறாடே.
ஸ்டார்ட் பண்ணிட்டா
இருறா, இன்னொரு பைக் இது, இன்னொரு பை விட்டு போயிடலாமா? என்னடி
போலாமா?
வண்டி தாங்குமா? ஏம்மா இருந்தப்பா கம்முறுதடி.
எதுக்கு இது வெள்ளை பையா?
ம்,
ஏனுங்க ஏற்கனவே ஒரு அவ்வளோதான் இது சின்னதாக சொல்கிறேன்.
ஒரு பக்கம் வெயிட்டு கிழுக்குறா பைய.
இந்த சைடே வச்சுக்கிறேன், சாட்சி வைட ஒன்றும் ஆகாதுடா.
சரி மக்களே, நம்ம அவ்வளோதான் கிளம்பியாச்சு, வண்டியில் ஏற்றியாச்சு. ஆ கிளம்பலாம், கிளம்பு கிளம்பு. பார்த்தீங்கன்னா ஒரு 3 பை தேர்ந்துனுக்குது.
எதுக்கடா போன் போடுற?
நான் போன் போடவே இல்லை.
என்ன ஆள் இல்லை லீவா?
தெரியலையே.
லீவு சார் அது.
மக்களே பார்த்தீங்கன்னா 4 நாள் உழைப்பு எடுத்து வந்திருக்கோம். எவ்வளோ வரப்போகுது என்னன்னு தெரியல. நம்மளோட ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. நம்மளோட பைய பார்த்தீங்கன்னா அங்கே போட்டு இருக்கு பாருங்கள். நம்மளுடைய பைய இதுதான் அந்த இடம். அங்கே தான் போட வந்திருக்குங்க. எவ்வளோ வரப்போகுது என்னன்னு தெரியல, பார்ப்போம். ஆளுங்கெல்லாம் சாப்பிட போயிருக்காங்க. அவங்க வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். வந்த அப்புறம் போட்டு எவ்வளோ வந்துச்சுன்னு சொல்கிறேன். பாய் மக்கள், இப்போதைக்கு சாப்பிட்டு வந்துட்டாங்க. நம்ம சீக்கிரம் எடுத்துகிட்டு போனால் தான் நம்ம டக்குன்னு பிரிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப முடியும். ஆனால் நம்மளது நிறையா இருக்குல்ல, எப்படி பிரிக்கிறதுக்கு ஒரு 1 ஹவர் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். 1 மணி நேரம் பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லாமே கீழே கொட்டிட்டு எல்லாம் தனித்தனியாக அவங்க இதே பார்த்தீங்கன்னா ஒரு 6 வகையாக பிரிப்பாங்க. அந்த பெரிய பெரிய கம்பி வர்றது தனியாகவும், மோட்டரும் அதுக்கப்புறம் சின்ன சின்ன அந்த தூளுங்க எல்லாமே தனித்தனியாக பிரிப்பாங்க. அதுக்கு அந்த பிளாஸ்டிக் இருக்குல்ல, அது வந்ததுமே பார்த்தீங்கன்னா லெஸ்ஸுன்னு சொல்லிட்டாங்க. அது எவ்வளோ லெஸ் பண்ணாங்கன்னு தெரியாது. கன்ஃபார்ம் 1 கிலோ லெஸ் பண்ணாங்கன்னா அவ்வளோ வரவே வராது. நெருப்பில் சுட்டதெல்லாம் ரொம்ப ரேட்டு கம்மி. ஆனால் நெருப்பு மட்டும் சுட்டாதீங்க. நெருப்பில் சுட்டிங்கன்னா அது வெயிட்டும் வராது, அந்த ஹீட்டுக்கு மெல்ல மெல்ட் ஆகிட்டு ரொம்ப கம்மியாயிரும். பார்த்தீங்கன்னா எல்லாம் க்ளீனாக தட்டி தட்டி எல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே நம்மலாம் போனால் ஒரு ஆள் தான் வருவாங்க. இன்றைக்கின்னு பார்த்தா 2 பேர் விட்ருக்காங்க. சீக்கிரமாக கட் பண்ண க்ளீன் பண்ணி தூக்கி போட்டு காசு வாங்கினா தான் நிம்மதியாக இருக்கும். காசுக்காக வெயிட் பண்ணின்னு இருக்கேன். காப்பரை பார்க்கும்போதே சும்மா சாப்பிட்ணுன்னு தோணுது. போதும் முடியுது, இருங்க க்ளீன் பண்ணி காட்டுறேன். காப்பரங்களுக்கே ராஜானா இது மட்டும்தாங்க. இருக்கிறதுலே இது மட்டும்தான் எப்போவுமே ரேட்டு அதிகமாகவே இருக்கும். பார்த்தீங்களா எப்படி சும்மா நைஸாக அழகாக இருக்குது. இதுதான் எப்போவுமே ரேட் அதிகம். இது வீட்டில் அந்த ஒயருங்களாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை க்ளீன் பண்ணால் இப்படி தான் இருக்கும். புதுசாக இருக்குது பார்த்தீங்களா. சுட்டது தனியாகவும் பித்தளை தனியாகவும் எல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டே இருக்காங்க. அவங்க வேலை அவ்வளோ வேகமாக செய்கிறாங்க. நம்மளாம் அவ்வளோ வேகமாக செய்யக்கூட முடியாதுன்னு நினைக்கிறேன். டக்கு டக்குன்னு கண்ணில் பார்க்கும்போதே எல்லாத்தையும் எது எதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சி டக்கு டக்குன்னு அங்கங்கே தூக்கி போட்டுறாங்க. ஓகே தான், டன். பாருங்க.
கோல்டு வராதுடா, வராது. காப்பருங்களுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது இந்த பித்தாளைங்க தான். இது பார்த்தீங்கன்னா தேய்ச்சாலே மஞ்சள் கலரில் வரும். மஞ்சள் கலர் வந்தால் அது பித்தாளை. இதுங்க தான் காப்பருக்கு அடுத்தபடியாக இருக்கிற ரேட்டு.
விடுங்க, உக்காந்துக்கணும் மாடு மாரி உழந்து விடுவோம்.
குறைஞ்சபட்சம் 500 ரூபா இருக்கும்.
எல்லாமே முடிஞ்சுச்சா?
எந்த பையன் வேணுமா?
அவ்வளோதான்.
இல்லை, அலுமினியம் மாதிரி இருக்குது.
அல்மண்ட் அது, அல்மண்ட் அது.
நம்ம எடுத்துன்னு வந்த பையில் 2 அலுமினியமும் வந்துருச்சு. அதை தூக்கி பார்த்தீங்கன்னா சைடில் போட்டாங்க. அங்கே பாருங்க.
இதெல்லாம் திரும்பி எடுத்துக்கணும்.
சொல்கிற
அவ்வளோதான், நம்மளுக்கு பிரித்தாச்சு. எல்லாம் பாருங்க, எத்தனை 6 பைய வச்சுருக்காங்க தனித்தனியாக பிரிச்சுட்டு. அவ்வளோதான், தூக்கிட்டு போயிட்டு வெயிட் வச்சுட்டு பில்லு வாங்கிட்டு கிளம்பினே இருக்க வேண்டியது தான். வெயிட் வச்சுட்டாங்க. நான் அந்த இடத்துல அந்த போர்டை காட்ட முடியல, வெயிட் காட்டுறதை. நான் உங்களுக்கு பில்லு அதுக்கு பதில் நான் பில்லு காட்டிடுறேன். என்ன பண்ணுறது, எல்லாம் தூக்கி தூக்கி வைக்கிறாங்க. அதில் வேறு ஆளுங்களாம் குழுக்களை மறைச்சிட்டாங்களா வேறு, அதனால் என்னால் நேரில் காட்ட முடியல.
ஒன்றும் இல்லை.
மக்களே பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கியாச்சு. பில்லு அடியில் இருக்குது.
போ போ.
அவ்வளோதான், இவ்வளோ வந்திருக்கு நம்ம போட்ட காப்பருக்கு காசு. ஒரே சந்தோஷமாக செல்கிறேன் மக்களே. காசு காசு பார்த்தீங்களா, காசு பில்லு உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியாது. எவ்வளோக்கு போட்டு பார்த்துருப்பீங்கல்ல. நான் போய் தனியாக காட்டுறேன் பாருங்க.
வீட்டுக்கு
கேட்கறதுக்காக சொல்கிற மக்களே, என்ன பிரச்சனை. என்னோடய அண்ணனோட கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 4 நாளில் ஒரு சேலஞ்சாக எடுத்து எல்லாத்தையும் மோட்டருங்கெல்லாம் கட் பண்ணுங்க. அதில் பார்த்தீங்கன்னா காப்பர் எல்லாம் போட்டுட்டு நம்மளுக்கு பில்லு கைக்கு வந்தாச்சு. அதோட பில்லு பார்த்தீங்கன்னா எத்தனை எத்தனை கிலோ வந்துச்சுன்னு நான் உங்களுக்கு பில்லும் காட்டுறேன், அதே சமயம் நான் வாயாலேயும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மக்களே, பிஆர்சின்னு ஏதோ ஒன்று இருக்குது, 2 கிலோ 100 கிராம் வந்திருக்கு. அப்புறம் பித்தாளா தெரியுமா, மஞ்சள் கலரில் இருக்குல்ல, அது வந்து 2 கிலோ 800 கிராம் வந்திருக்கு. அப்புறம் ஓஆர்சின்னு இருக்குது, அது 5 கிலோ 250 கிராம் வந்திருக்கு. அப்புறம் ஆர்சின்னு இருக்குது, அது பார்த்திங்கன்னா அந்த ஒயர் வரும்ல ஹீட்டுங்களா, அந்த ஒயர் வந்து பிளேடில் உரிச்சு எடுத்தாங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோ 550 கிராம் வந்திருக்கு. ஓசி 6 கிலோ 400 கிராம். அப்படின்னா சுட்டது காப்பர் தெரிந்தானே, அந்த நெருப்பில் போட்டு எடுத்தால் அந்த காப்பர் தான் அது 6 கிலோ 400 கிராமு. அப்போ என்ஓசின்னு இருக்குது, அதுதான் அதிகமாக வந்திருக்கு, 33 கிலோ 500 கிராம் வந்திருக்கு மக்களே. இவ்வளோ தான் நம்ம வந்து இத்தனை நாள் உடச்சது. அது வந்து அவங்களதே ஒரு 5-6 கிலோ வந்திருக்கும். நம்ம ஒரு 43 கிலோ க்ளீன் பண்ணியிருக்கோம் 4 நாள். அப்படின்னா ஒரு கிலோவுக்கு ஒரு நாளைக்கு 10 கிலோ வரைக்கும் க்ளீன் பண்ணியிருக்குங்க. நம்ம வந்து ஒழுங்காக வேலை செய்யலை, ஒரு 2 மணி நேரம் போவோங்க, சும்மா டைம் பாஸுக்கு ஜாலியாக கட் பண்ணிட்டு வந்தேங்க. பரவாயில்ல, நல்லாவே வேலை செஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். கட் பண்ணிலாம் டக்கு டக்குன்னு முடிச்சாச்சு. அதில் வேறு கையெல்லாம் வெட்டு போட்டுச்சு, நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு. என்ன சம்பவம் நடந்தால் என்ன மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு பில்லு. டோட்டல் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 43,700 ரூபா. உங்களுக்கு பில்லு நீங்கள் பார்த்துக்காங்க. இதுதான் என்னுடைய அதோட பில்லு. இதுதான் ரேட்டு மட்டும் நான் காட்ட மாட்டேன், ஆனால் ரேட்டு காட்டினா நிறைய பேர் சங்கட்டங்கள் வரும். அதனால் ரேட்டு காட்ட முடியாது மக்களே. வேணும்னா நீங்கள் அதிலே நீங்கள் இத்தனை கிலோவுக்கு நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்காங்க, எவ்வளோ இது நீங்களே கண்டுபிடிச்சிக்காங்க ரேட் எவ்வளோ இருக்குன்னு தெரியுதா. இதுதான் அவங்க எழுதும் போது வெயிட் போட போட எழுதுன பில்லு. ஓகே மக்களே, இதுதான் எல்லாம் பார்த்தாச்சு. நம்ம அமௌண்ட்டு பார்க்கலாம் எப்படி பார்த்தீங்களா. இதுதான் நம்ம கட் பண்ணதில் வந்த அமௌண்ட்டு. இவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு. எல்லாம் 200 ரூபாய் நோட்டாவே கொடுத்துருக்காங்க. இதில் 20,000 இருக்குது, இதில் 20,000 இருக்குது. இது வந்து ஒரு 3,000 3,500 இருக்குது. இதுலேருந்து ஒரு 100 ரூபாய் எடுத்து செலவு பண்ணிட்டேன். ஓகே மக்களே, இவ்வளோ பணம் நம்மளுக்கு வந்திருக்கு கட் பண்ணதில். பழைய மோட்டர்லேருந்து பார்த்தீங்களா எவ்வளோ காசு வந்திருக்குன்னு, ஏகப்ப நல்ல காசு இல்லை. ஏன்னா அதே தகுந்த மாரி அது ரேட்டு இருக்குது. அலுமினியம் ஏகப்பட்ட அலுமினியம் வந்துருச்சு. இல்லைனா இன்னும் இதுமாரி இன்னொரு ஒரு 10,000 கன்ஃபார்ம் வந்திருக்கும். அவ்வளோ அலுமினியம் வேஸ்ட்டு மக்களை. நான் வீடியோவுக்காக மட்டும்தான் அந்த அலுமினியத்தை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து ஒரு லாப் அப்படி வச்சு காட்டி, அது அலுமினியத்தை பார்த்தாலே என்ன டென்ஷன் ஆகுது. அது வந்து எடுக்கிறது வேஸ்ட்டு, வெயிட்லெஸ். வெயிட் இருந்தால் கூட பரவாயில்ல, வெயிட் வராது. அதுக்கப்புறம் நிறைய அது எடுக்கிறதுக்கு லேட்டு வேறு. மிஷினு பிளேடு கூட அந்த டைட்டாக டெம்பராக பிடிக்குமே தவிர அது லூஸில் வராது. கட்டு கிவ்அவே கொடுத்தா சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம காசு இல்லையே கொடுக்கலான்னா. காசு ரொம்ப நாள் ஆகுதுங்க நிறைய காசு பார்த்து. ஜின் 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 நல்லா இருக்குல்ல.
என்ன பண்ணுறது? சரிங்க மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த video இன்னும் மொரட்டு வீடியோவே எடுத்து வரேன், பயங்கரமாக கொண்டு வரேன் பாருங்கள். சரி பாய். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன வீடியோ சரியில்லையா, பேசுறது சரியில்லையா, என்ன ஏதுன்னு நீங்கள் சொன்னால் தான் எனக்கும் தெரியும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சந்தோஷப்படுவேன். சந்தோஷப்பட்டு அடுத்து இன்னும் video நல்லா இன்னும் பயங்கரமாக டெரராக கொண்டு வருவேன். சரி மக்களே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.